குருவாழ்க, குருவே துணை, குருவே சரணம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. பிரம்மஞான பொற்சபை குருகுலத்திலிருந்து உங்களோட ருத்ரசிவதா தொடர்ந்து திருவெம்பாவை பாடலுக்கான ஞான விளக்கங்களை கொடுத்து கொண்டிருக்கின்றோம். இந்த தளத்தில் இணைந்து இந்த மாணிக்கவாசக பெருமான் அருளிய திருவெம்பாவையுடைய ஞான விளக்கத்தை கேட்பதற்காக வந்திருக்கக்கூடிய அனைத்து ஆன்மாக்களையும் வருக வருக என்று வரவேற்று அவர்களை வாழ்த்துச் சொல்லி அவர்களை ஆசீர்வதிக்கின்றோம். அவர்கள் பரிபூரண பிரம்மஞானம் பெற்று இறைவனோடு ஒளியாக கலந்திட வேண்டும் என்றே பிரார்த்திக்கின்றோம். வாருங்கள், நாம் தொடர்ந்து திருவெம்பாவை பாடலுக்குள் செல்லலாம். இன்று திருவெம்பாவை பாடல் 18, மார்கழி மாதம் 18 பாடல். அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்று இறைஞ்சும் விண்ணோர் முடியின் மணித்தொகை வீறு அற்றார்போர் கண்ணார் ரவி கதிர் வந்து கார்கரப்ப தன்னார் ஒளி மழுங்கி தாரகைகள் தாமகள பெண்ணாகி ஆணாய் அழியாய் புறங்கு ஒளிசேர் விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி கண்ணார் அமுதமாய் அமுதமுமாய் நின்றான் கழல்வாடி பெண்ணே இப்பூம்புனல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய். என்ன அற்புதமான ஞான வரிகள் பாருங்க. ஈடு இணையில்லாத எம் ஒப்பற்ற திருவடிகளில் இருக்கக்கூடிய கண்மணி பாவைகளே, பிரணவ மேருனுடைய உச்சிப்பகுதியில் இருக்கக்கூடிய சிவத்தினுடைய திருவடி மலர்களை சென்று வணங்கும் விழி அசையாத நாட்டத்தை கொண்டவர்கள் அவர்களது உச்சியில் இருக்கக்கூடிய ரத்தனங்களின் தொகுதியானது இறைவனது பேரொளி முன்பு பிரகாசத்தை இழந்தும் கண்களில் தெரிகின்ற கதிரவனுடைய கதிர்கள் தோன்றியும் சந்திரனும் தோன்றி இருள் மறைக்கின்றது. அப்போது குளிர்ச்சி பொருந்திய நட்சத்திரங்களுடைய ஒளி தோன்றி அந்த பிரகாசங்களை ஒளி மங்கும்படி செய்துவிடுகிறது. அப்போது ஆணாகியும் பெண்ணாகியும் அழியாகவும் விளங்கக்கூடிய சிவத்தினுடைய புகழை நாம் பாட வேண்டுமே, பாட வேண்டும். வாருங்கள். பிரகாசமிக்க ஒளி பொருந்திய வானுலகமாகி மண்ணுலகமாகி இவ்வளவிற்கும் வேறான பொருளாகி நின்று பிரம்மஞான சாதகர்களுக்கு பெருமைமிக்க அமுதமுமாக விளங்குகின்ற சிவத்தினுடைய திருவடிகளை பாடி இணக்கமாக இருக்கக்கூடிய திருவடி மலர்களில் உள்ள புனலில் பாய்ந்து மூழ்கி விளையாடுவோமாக. இப்பொழுது இந்த பாடலுக்கான ஞான விளக்கத்தை நாம் காணலாம். அப்ப அண்ணாந்து பார்க்கின்ற மலைக்கு பேர் தான் அண்ணாமலை. அது நமது எந்த பகுதி உடல்ல? அது நமது சிரசு தான். சிரசு தான் அண்ணாமலை. அப்ப அண்ணாமலை இருக்கக்கூடிய திருவடிகளை தான் என்ன சொல்றாரு? அண்ணாமலையான் அடிக்கமலம் சொல்றாரு. அப்ப இந்த உச்சில இருக்கக்கூடிய கண்ணுடைய பிரகாசம் மறைஞ்சு இருளானது மூழ்கும் போது திருவடிகள்ல நம்ம பணிஞ்சு நிற்கணும். அப்படி கண்களில் இருக்கக்கூடிய சூரிய கதிர்கள் அப்பதான் வெளிப்படும். அப்ப கண்களில் இருக்கக்கூடிய இருளானது என்ன ஆகும்? மறைய ஆரம்பிச்சிடும். இதை தான் இறைஞ்சும் விண்ணோர் முடியின் மணித்தொகை வீறு அற்றால் போல் கண்ணா ரவி கதிர் வந்து கார்கரப்பன் பண்ணார். அப்ப சுடராளி தவத்தால அமுத காத்தால குளிர்ச்சி பொருந்தி அந்த ஒளி இருக்கு இல்லையா, அது சூரியனுடைய ஒளிக்கதிர்களால பிரகாசத்தை குறையும்படி செய்து, அதனால மெய்ப்பொருளுக்குள்ள நட்சத்திரங்கள் தோன்றி ஏற்கனவே இருக்கின்ற ஒளிகளை மங்க வைக்குது. இதைத்தான் தன்னார் ஒளி மழுங்கி தாரகைகள் தாமகல அப்படின்னு பாடினார். இந்த அமுத குடத்தை தேடித்தான் தேவர்களும் அசுரர்களும் அவங்களுக்குள்ள சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த அமுத கலசம் நம்ம சிற நடுவுக்குள்ள அண்ணாக்கு மேலதான் இருக்கு. இந்த அமுத கலசத்தில் இருக்கக்கூடிய அமுத நீரை பருகணும்னா நமது திருவடிகளை செய்யப்படுகின்ற சாரண தந்திரத்தால தான் முடியுன்றாங்க நம்மளுடைய பிரம்மஞானிகளும் ஆதி தமிழ் சித்தர்களும். அப்ப அமுதம் எப்படி இருக்கும்? குளிர்ச்சியாக இருக்கும். ஏன்னா அது சந்திரனுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறதுனால சந்திரனுடைய குளிர்ச்சி, அது சந்திரன் குளிர்ச்சி நம்ம எல்லாரும் அறிஞ்ச விஷயம் தானே. அதனாலதான் தன்வெப்பத்தை தன்னகத்தை கொண்டவர் தான் சந்திர பகவான். இதைத்தான் மாணிக்கவாசக பெருமான் கண்ணார் அமுதமாய் நின்றான் கடல்வாடின்னு பாடுறார். அப்ப நமது திருவடிகளை பிடிக்காம இறைவனுடைய திருவடிகளை பிடிக்க முடியாது. இறை திருவடி அல்லாது அமுதத்துடன் நம்மால போய் சேரவே முடியாது. அப்ப அமுதத்துடன் போய் சேரலன்னா நம்மால அமுத நீரை பருக முடியுமா? முடியாது. அப்ப சுடராளி தவத்தால திருவடிகளை நம்ம பிடிச்சிட்டோம்னா அப்ப அமுதத்தை பிடிச்சிடலாம். பஞ்சேந்திர சக்திகளை ஒரே பிடியில பிடிச்ச முடியும். அப்ப தனித்தனியாக பிடிக்க நம்ம முயற்சி செஞ்சா அத்தனை பத்தி நம்மளால பிடிக்க முடியாது. அதனால நம்ம பிரம்ம ஞானத்துல நம்ம தோத்து தான் போகுவோம். ஆனா பஞ்சபூத சக்திகள் நிலம், நீர், நெருப்பு, காற்று, வாயு, ஆகாயம் இருக்கு இல்லையா, அது ஒவ்வொன்றையும் தனித்தனியாக நம்மால பிடிக்க முடியாது. ஆனா இந்த அஞ்சு பேரும் கூட்டு சேர்ந்து ஒரு இடத்துல இருக்காங்க. ஒன்றா இருக்கிறதுக்கு போனோம்னா நம்மளால அதை பிடிச்சிட முடியும். அவங்க எங்க இருக்காங்க? நம்மளுடைய திருவடி மலர்களை இருக்கின்ற மெய்ப்பொருள் தான் அந்த இடம். அந்த இடம் என்று வேற இடத்துல அவங்க ஒன்றாக சேர்ந்து இருக்கின்ற இடம் கிடையாது. இதை நாம கேட்கிறவங்க நன்றாக நினைவில் வச்சுக்கோங்க. அந்த பஞ்சேந்திர சக்திகளும் ஒன்றாக இருக்கக்கூடிய இடம் நமது திருவடிகளை தான். இதனாலதான் வள்ளுவ பெருந்தகை என்ன சொல்றாரு? பற்றற்ற கண்ணே பிறப்பறுக்கும், பற்றற்ற கண்ணே பிறப்பறுக்கும் மற்ற நிலையாமை காணப்படும். பற்று இல்லாமல் இருக்கக்கூடிய அந்த மெய்ப்பொருள் இருக்கு இல்லையா, கண்மணி இருக்கு இல்லையா, அதுதான் நமக்கு காலங்காலமாக பிறவிதோறும் வரக்கூடிய அந்த பிறப்புகளை அறுக்கும். மற்றவை நிலையாமை, மற்றதெல்லாம் எதுவும் நிலைக்கவே நிலைக்காது. திருக்குறள் 349.
இப்படி பற்று இல்லாத கண்ணால தான் பிறப்பு இல்லாம செய்யக்கூடிய ஞானத்தை கொடுக்கும். அப்ப திருவடிகளை தான் எதையும் பிடித்து பற்றி கொள்ளாம நம்மளுடைய மெய்ப்பொருளானது பாவை சுத்திக்கிட்டே சொல்லிக்கிட்டே இருக்கு. எதையாவது பற்றி இருந்தா அந்த பாவையால சுழல முடியுமா? அதனாலதான் பற்று இல்லாமல் இருக்கக்கூடிய கண்மணிய அந்த மெய்ப்பொருளை நம்ம பிடிச்சுக்கிட்டோம்னா நம்ம பிறவிப்பிணியை நம்மளால அறுத்தறிய முடியும்னு சொல்றாரு நம்ம வள்ளுவ பெருந்தகை திருவள்ளுவர் பெருமான். இப்படி பிறப்பு இறப்பு மீண்டும் பிறப்பு மீண்டும் இறப்பு, இப்படி மனித பிறவிகள் நீட்டிக்கிட்டே போய்கிட்டே இருக்கும். இது ஒரு வாழ்க்கை சுழற்சி. பிறந்தவன் இறப்பான், அது நிலையாமையுடைய தன்மை. இப்படி நிலையில்லாத வாழ்க்கை சுழற்சியில இருந்து விடுபட ஒருத்தர் என்ன பண்ணணும்? அவர் பற்றற்ற தன்மைக்கு போகணும். அந்த பற்றற்ற தன்மைன்னு என்ன சொல்றதுன்னா, பொருள்கள் மீது பற்றற்ற தன்மைங்கிற இடத்துல சொல்ல வரல, பற்றில்லாமல் இருக்கக்கூடிய திருவடிகளை பற்றிக்கணுங்கிறத தான் சொல்ல வர்றார். அப்ப பிறப்பை அறுக்கின்ற பற்றின்மை என்பது அது எந்த அந்த பிறப்பை அறுக்கின்ற அந்த பற்றின்மை என்ற ஒன்றை நீங்க பற்றிக்காத வரைக்கும் உறவுகள் உறவாக நம்மளை பிடிச்சுக்கிட்டே இருக்கும். சொந்த பந்தங்கள், அந்த ஆசைகள் எல்லாமே நம்மளுக்கு வந்துகிட்டே இருக்கும். இதையெல்லாம் நிலையமையை குறிக்குது இல்லையா? இவையெல்லாம் துன்பங்களை தான் நம்ம குறிக்குது. அதனாலதான் அந்த அறநெறி பாடல்ல வீட்டணை உருவான் அப்படின்ற பாடல்ல பற்றின்மை ஓட்டு வானுயர்ந்து போவான் அப்படின்னு முனைப்பாடியார் பாடுறார். மெய்யாகவே ஒருத்தன் பற்றில்லாமல் இருக்கக்கூடிய கண்மணிகளை அவன் பற்றிக்கிட்டா அவனால வீடு பெற்றினை அடைவாங்கிறத இதனுடைய பொருள். சைவ ஞானிகளும் சிவபெருமான பிறப்பருக்கும் பேரருளாளன் அப்படின்னு தான் சொல்றாங்க. அப்ப திருவாசகத்தில் வரக்கூடிய சிவபுராணத்துல சிவபெருமான பிறப்பருக்கும் பிஞ்ஞகன் அப்படின்னு சொல்றாங்க. மாயா பிறப்பருக்கும் மன்னன், பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான், இப்படி எல்லாம் உருகி உருகி பாடுறார் மாணிக்கவாசக பெருமான். அப்ப மேல நம்ம பார்த்திருக்கின்ற அத்தனை விஷயங்களுமே நம்மளுடைய திருவடிகளை நம்ம பற்றில்லாம பற்றிக்கணுங்கிறத தான் சொல்ல வருது. பிறப்பென்னும் பேதமை நீங்க சிறப்பென்னும் செம்பொருள் காண்பது அறிவு. திருக்குறள் 358. பிறப்பு அப்படி கொடுத்தாவே அது பேதமை தன்மை. அந்த பிறப்பு இல்லாம நீங்க நீக்கிக்கணும்னா சிறப்பாக வலிமையாக ஆற்றலோடு இருக்கக்கூடிய செம்பொருளாகிய நம்மளுடைய உயிர் பொருளை, அதுக்குள்ள இருக்கக்கூடிய இறை பொருளாகிய செம்பொருளை நாம பார்க்கணும். காண்பதுதான் செம்பொருள், காண்பதுதான் அறிவுங்கிறார். அப்ப செம்பொருளுங்கிறது நமது உயிரினுடைய ஒளி. அது எப்பயும் எப்படி இருக்கும்? செம்மையாக செந்நிறமாக தான் சுடர் விட்டு பிரகாசிச்சுக்கிட்டே இருக்கும். இந்த உயிரொளி எங்கு இருக்கோ அங்க போய் அடைவதுதான் மெய்யறிவு, மற்ற அறிவெல்லாம் பொய்யறிவுங்கிறார். கற்றீண்டு மெய்ப்பொருள் கண்டார் தலைப்படுவர் மற்றின்று வாரா நெறி. திருக்குறள் 356. யார் ஒருவர் பிரம்மஞான தவத்தால மெய்ப்பொருள் இருக்கக்கூடிய இடத்தை கண்டு அந்த மெய்ப்பொருளை தினந்தோறும் கண்டு கண்டு வரக்கூடிய சாகா கல்வியை கற்று பயின்று கொண்டு வருகிறார்களோ அப்படிப்பட்ட பிரம்மஞான சாதகர்கள் தான் மீண்டும் பிறவாமல் இருக்கக்கூடிய சாவா நெறியாகிய மறுவா நெறியை கற்றவர்கள் ஆவார்கள் என்று சொல்லி இன்றைய திருவெம்பாவனுடைய ஞான விளக்கத்தை நிறைவு செய்கின்றோம். மீண்டும் நாளை தொடர்ந்து அடுத்த திருவெம்பாவை பாடலுக்குள் சென்று நாம் ஞானத்தை காணலாம். உங்களிடமிருந்து அன்போடு விடைபெற்றுக் கொள்வது பிரம்மஞான பொற்சபை குருகுலத்திலிருந்து உங்களோட ருத்ரசிவதா. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.